செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று முன்தினமெல்லாம் ஒரு முக்கியமான விடயம், குறிப்பாக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பான பல விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கைது தொடர்பில் நீதிமன்றத்தினுடைய திடீர் உத்தரவுகள் அல்லது திடீர் தடுப்பு காவல் உத்தரவுகள் எல்லாம் வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதை அனைவரும் பார்த்திருப்பீர்கள். ஆனால் அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் பற்றியும் பல தகவல்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இராணுவத்தினரால் வழங்கப்பட்ட ஏனைய துப்பாக்கிகள் தொடர்பில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி அவருக்கு வழங்கப்பட்ட மேலும் 19 துப்பாக்கிகள் குறித்து இந்த திணைக்களம் தற்போது விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா 26ஆம் தேதி குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். 2001ஆம் ஆண்டு இராணுவத்தினரால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி 2019ஆம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளியான மாதுந்தரை மகேஷிடம் மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மகேஷிடமிருந்து துப்பாக்கி இலக்கங்களை சோதித்த போது அது டக்ளஸ் தேவானந்தாவுக்கு வழங்கப்பட்ட பதிவிலிருந்து அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இவை இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விடயம். டக்ளஸ் தேவானந்தா அரசோடு இருந்தபோது இவருக்கு எதற்காக கைத்துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன? அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்தபோது அமைச்சரவை பாதுகாப்பு, தனி பாதுகாப்பு, அவரோடு இருந்த EPDP-யினுடைய உறுப்பினர்கள் பாதுகாப்பு வழங்குகிறார்கள். ஆனால் அதற்கு மேலதிகமாக இந்த கைத்துப்பாக்கிகளை எதற்காக பெற்றார் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. நாடாளுமன்ற வரப்பிரசாதங்களின் அடிப்படையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு கைத்துப்பாக்கியை வழங்குவதற்கான உரிமம் இலங்கையில் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஒன்று வழங்கியிருந்தால் கூட 19 என்கின்ற கணக்கு இங்கு ஒரு பிழைக்கப்படுகின்ற ஒரு கணக்காக இருக்கின்றதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவரின் பேரில் துப்பாக்கி வழங்கப்பட்டிருக்கின்றமை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த துப்பாக்கி காணாமலாக்கப்பட்டிருக்கின்றது. காணாமலான துப்பாக்கிக்கான எந்த ஒரு முறைப்பாடுகளும் இவர் பதிவு செய்யவில்லை. ஏன் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மேலதிகமான சந்தேகமாகவும் தீவிர விசாரணையாகவும் இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அவரை இப்போது தடுப்பு காவல் உத்தரவில் 72 மணித்தியாலங்கள் 9 நாட்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. அதற்கும் வருகிறோம். அதிலும் ஒரு சிறு சிக்கல் இருக்கின்றது. கைத்துப்பாக்கி காணாமல் போனது தொடர்பில் அவர் ஏற்கும் வகையிலான கருத்துக்களை அல்லது அதை ஒத்துச் செல்லக்கூடிய கருத்துக்களை விசாரணையாளரிடம் இவர் வழங்க தவறியதன் பின்னணியில் தான் இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்திலே மஹிந்த ராஜபக்சவோடு இருந்த அத்தனை ஆயுத குழுக்களை சார்ந்தவர்களையும் இப்போது அரசு சுற்றி வளைத்து வட்டமிட்டு கைது செய்கின்றது. அதில் குறிப்பாக tamilar பிரதேசங்களில் அன்றைய காலகட்டத்திலே யார் யார் முக்கியமாக இருந்தார்களோ அவர்களுடைய கைதுகள் தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில் யார் வலம் இடமாக இருந்தார்களோ அவர்களுடைய கைதுகள் தான் இப்போது உறுதிப்படுத்தப்படுகின்றன. ஏன் இந்த கைதுகள் இடம்பெறுகின்றன என்று தேடி பார்க்கின்ற போது மிக விரைவாக அரச தரப்போடு இருக்கக்கூடிய பலர் அன்று செய்த படுகொலைகள் தொடர்பில் சர்வதேசத்துக்கு ஒரு அறிக்கையையும் சர்வதேசத்துக்கு முக்கியமான ஒரு கைது விடயங்கள் தொடர்பில் தன்னுடைய நிலைப்பாட்டையும் கடந்த அரசுகளை விட இந்த அரசு சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு நெருக்கடி மிக்க காலத்தில் இருக்கின்றது. இலங்கை பேரிடரை சந்தித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இலங்கை மீது மனித உரிமைகள் தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த குற்றங்களும் குறைகளும் தீர்ந்த பாடில்லை. அவற்றை சரி செய்வதற்கும் இத்தனை விடயங்களையும் செய்தது தென்னிலங்கையில் இருந்த அரசு என்றாலும் அந்த அரசோடு இருந்து செய்தவர்கள் தமிழர்கள் என்று நிறுவுவதற்கான ஒரு முக்கிய காலகட்டத்தை நோக்கி நகர்கிறது. குறிப்பாக உங்களுக்கு அனைவருக்கும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கின்றது. விடுதலை புலிகளுக்கும் அரசுக்கும் இடையில் பேச்சு இடம்பெற்ற போது அன்றைய காலகட்டத்திலே மதியுரை அறிஞர் ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் பாராமிலிட்டரி அல்லது துணை ஆயுத குழுக்களை நீங்கள் உங்களோடு வைத்துக் கொண்டு எங்களுடைய பிரதேசங்கள் எங்களுடைய மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகின்ற வகையில் நீங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது இந்த பேச்சை நாங்கள் தொடர முடியாது, பாராமிலிட்டரியை நீங்கள் உடனடியாக ரிமூவ் பண்ண வேண்டும், அதாவது அதனை நீங்கள் உடனடியாக விலக்கிக் கொள்ள வேண்டும், அந்த செயற்பாடையும் நீங்கள் முன்னெடுத்துக் கொண்டு எமது மக்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியான துன்புறுத்தலை வழங்கி கொண்டிருக்கின்ற போது நாங்கள் உங்களோடு தொடர்ந்து பேச முடியாது என்ற ஒரு முக்கியமான கருத்துக்களத்தை அவர் அந்த பேச்சு மேசையிலே முன்வைத்திருந்தார் GL Peiris அவர்கள் முன்னிலையில். இதனையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். அப்படியாயின் அன்று ஆண்டன் பாலசிங்கம், மதியுரை அறிஞர் ஆண்டன் பாலசிங்கம் கூறிய அந்த பாராமிலிட்டரிகள் இப்போதுதான் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றனவா? அதற்கு இத்தனை தசாப்தங்கள் எடுத்திருக்கின்றனவா? அன்று பேச்சு மேசையில் எதிரொலித்த ஒரு கருத்து தான் இந்த துணை ஆயுத குழுக்கள். துணை ஆயுத குழுக்களாக இருந்தவர்களில் கிழக்கை பிள்ளையானும் கருணாவும் பார்த்து கொள்ள, வடக்கை டக்ளஸ், அதே போன்று இன்னும் பல துணை ஆயுத குழுக்கள் பார்த்து கொண்டிருந்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். இவ்வாறான காலகட்டத்தில் தான் இந்த செயற்பாடுகள் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது இப்போதைய விசாரணைகள். இப்போது வருவோம் 72 மணித்தியால விவகாரங்கள் 9 நாளாக எப்படி மாறியது என்று. இதனை அடுத்து அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது துப்பாக்கி எவ்வாறு தொலைந்து போனது என்பது தொடர்பில் அவர் தெளிவுபடுத்த தவறு. அதாவது துப்பாக்கியை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் எப்படி இடம்பெற்றிருக்கும்? மிகவும் சாதாரணமாகத்தான் இடம்பெற்றிருக்கும். கை துப்பாக்கிகள் வேண்டும் என்ற ஒரு தொலைபேசி அழைப்படுத்திருந்தால் அந்த குறித்த பிரிவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் துப்பாக்கி வழங்கிய இலக்கங்களை எழுதி வைத்துவிட்டு போகின்றவரிடம் கொடுத்து விடுவார். அதனை டக்ளஸ் தேவானந்தா தான் பெற்றுக்கொண்டாரா அல்லது அந்த கை துப்பாக்கி ஒன்று பெறுகின்ற போது எவ்வாறான புரோட்டோகால் நடைமுறை இருக்கின்றது என்பது தொடர்பிலும் இங்கு குழப்பம் இருக்கின்றது. இதில் என்ன வேதனை என்று சொன்னால், PTA பயங்கரவாத தடை சட்டத்தை ஆதரித்தவர்கள் எல்லோரும் இன்று பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைதாகிறார்கள். பயங்கரவாதத்தை தடை சட்டத்தை ஆதரித்து நியாயப்படுத்தி விடுதலை புலிகளின் அச்சுறுத்தல் இருக்கும் வரைக்கும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படக்கூடாது என்றெல்லாம் நாடாளுமன்றத்திலே கூறிய அத்தனை பேரும் இன்று பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்படுகின்றார்கள். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பயங்கரவாத தடை சட்டம் PTA இங்கில் கைது செய்யப்பட்டு 72 மணித்தியால தடுப்பு காவல் பெறப்படுகிறது. இலங்கை இராணுவத்தினரா, இலங்கை இராணுவத்தின் குறிப்பாக சொல்ல போனால் இந்த உங்களுக்கு தெரியும், இந்த குறித்த இராணுவ கட்டமைப்பிலே இந்த கை துப்பாக்கிகள் மற்றும் இராணுவ புலனாய்வு விவகாரங்களுக்கு பொறுப்பாக ஒரு சில முக்கிய அதிகாரிகள் இருப்பார்கள். அவர்கள் ஓய்வு பெற்றாலும் கூட அவர்களுடைய செயற்பாடுகளை அரசு தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளும். அந்த அடிப்படையில் தான் மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில் இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்தவரும் கை துப்பாக்கிகள் மற்றும் நவீன ரக துப்பாக்கிகளின் கட்டுப்பாட்டறையினுடைய பொறுப்பாளராக இருந்தவரும் இப்போது அவர் ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட அவர் இப்போது அரசினுடைய ஒரு ஆலோசகராக இருக்கின்றார். அவரை பொறுத்தவரையில் அவர் துல்லியமாக இந்த தகவல்களை கொடுக்கக்கூடிய வல்லமையில் இருக்கின்றார். அவ்வாறு பார்க்கின்ற போதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இப்போது சிக்கல் எங்கு எழுகிறது என்றால், மதுஸ் என்பவரின் கூட்டாளி ஒருவர் காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் அளித்த தகவலை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டார். டக்ளஸ் தேவானந்தாவுடைய கைது, அதாவது மதுஷினுடைய ஒரு நண்பர் தான் இந்த துப்பாக்கியை பயன்படுத்தி இருக்கிறார். அது டக்ளஸ் தேவானந்தாவின் துப்பாக்கி. சிந்தித்து பாருங்கள், எவ்வளவோ காலங்களுக்கு முதல் இடம்பெற்ற தகவல் எல்லாம் துல்லியமாக பெறப்படுகிறது என்றால் அந்த இடம் யாரால் செயற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது? அன்று மஹிந்த ராஜபக்சவின் இந்த விவகாரங்களுக்கு பொறுப்பாக இருந்தவர்கள் எல்லாம் இன்று அவர்கள் ஒரு அரசு சாட்சியாக மாறி இருக்கின்றமை இதன் மூலம் திட்ட தெளிவாக தெரிகின்றது. இந்த ஆயுதம் பல கொலைகளில் பயன்படுத்தப்பட்டதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் விசாரணைகளில் அது இராணுவத்தினரால் வழங்கப்பட்டதாக தெரிய வருகிறது. பல கொலைகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போது வரைக்கும் பேசப்படுகிற ஒரு கொலை, மாமனிதர் ரவிராஜின் படுகொலை, மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலை, மகேஸ்வரன் படுகொலை போன்றவையெல்லாம் என்றும் பேசப்படுகின்றன. ஆனால் யார் செய்தார்கள் என்று தெரியாது. இப்போது இருக்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது ஆயுதம் குறித்த கைத்துப்பாக்கி பல படுகொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு 2001ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இராணுவத்தினரால் 13 T56 ரக துப்பாக்கிகள் மற்றும் 6 ரிவால்வர்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு எந்த துப்பாக்கியும் பயன்படுத்தப்படாது என்பதை உறுதி செய்வதாக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்திருக்கின்றார். அவருடைய ஒப்புதல் வாக்குமூலம் இருக்கின்றது. என்னுடைய துப்பாக்கி அது பொதுவாகவே அன்று மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் இருந்தவர்கள் இதனை யோசித்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. அல்லது அன்று அந்த காலப்பகுதியிலே சந்திரிகா பண்டாரநாயக்காவின் காலப்பகுதியிலும் இதனை சிந்தித்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. என்றால் நீண்ட நாட்களாக இருக்கின்றார். இந்த படிவத்திலும் அவர் ஒப்பமிட்டிருக்கின்றார். அவருக்கு இன்று இயமனாக மாறியதே அவர் ஒப்பமிட்ட ஒரு படிவம் தான். இதுதான் மிக முக்கியமான ஒரு வரியாக இருக்கின்றது. துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட நேரத்தில் மதுஷ் ஒரு நீதி முன் வாக்குமூலம் அளித்து டக்ளஸ் தேவானந்தாவிடமிருந்து ஒரு கை துப்பாக்கியை பெற்றதாக கூறினார். முன்னாள் அமைச்சர் மதுசுக்கு ஆயுதத்தை வழங்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுக்களை எந்த அடிப்படையில் கண்டறிவது என்பது குறித்து விசாரணைகள் தான் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நீதிபதி முன்னிலையில் இவை கூறியதாக கொழும்பு ஊடகம் செய்தி வெளியிட்டது. குற்றப்புலனாய்வுத்துறை ஆரம்பத்தில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு, இதுதான் நான் முன்னர் உங்களிடம் கூறிய விடயம், அவருடைய தடுப்பு காவல் தொடர்பிலும் ஒரு முரண் இருக்கிறது என்று குற்றத்தடுப்பு புலனாய்வுத்துறையினர் CID-யினர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்க கோரியதாகவும், ஆனால் அந்த கோரிக்கையினை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நிராகரித்துள்ளதாகவும் கொழும்பு மிக பிரதானமான ஒரு ஊடகவியலாளர் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஆனந்த விஜயபால இல்லை, 90 நாட்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கேட்கிறார்கள், 90 நாட்களை ஆனந்த விஜயபால நிராகரிக்கின்றார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். அது PTA கைது செய்யப்படுகின்ற போது அந்த நடைமுறை பின்பற்றப்படுவது வழமை. ஆனாலும் கூட அவர்கள் 90 நாட்கள் கேட்கின்றார்கள், அமைச்சர் ஆனந்த விஜயபால நிராகரிக்கிறார். பின்னர் 72 மணித்தியால தடுப்பு காவல் உத்தரவு பெறப்படுகிறது. திடீரென 9 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவு இன்றைய தினம் பெறப்பட்டிருக்கிறது என்றால் இந்த கைதுக்கான பெரும்பாலும் பிணை என்பது அண்மை காலங்களில் அசாத்தியம் என்றுதான் எண்ண தோன்றுகிறது. அவ்வாறுதான் அந்த சட்ட பிரிவுகள் இருக்கின்றது. வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் அமைச்சர் கடந்த வெள்ளிக்கிழமை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிகிறார். அதன் பின்னர் கைது செய்யப்பட்டு 72 மணித்தியாலங்கள் இப்போது இருக்கக்கூடிய ஏன் எல்லாவற்றுக்கும் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர், அதுவும் அந்த குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய சாணி அபயசேகர சார்பில் தான் இந்த பரிந்துரை முன்வைக்கப்படுகிறது. சாணி அபயசேகர இந்த விடயங்களை கையாள முற்படுகிறார் என்றால் அதற்குள் ஏதோ ஒரு உண்மை இல்லாமல் அவர் இதற்குள் 100% உட்செல்ல மாட்டார். அப்படி இருக்கின்ற போது ஏன் ஆனந்த விஜயபால இதற்கு 90 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவை நிராகரித்தார் என்கின்ற கேள்வியும் இங்கு பலமாக இருக்கின்றது. ஆனால் 72 மணித்தியாலம் பெறப்பட்டு இப்போது 9 நாட்களாக மாற்றப்படும். சில வேளை அந்த 9 நாட்கள் 3 மாதங்களுக்கு செல்வதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக சட்டத்துறை வல்லுநர்கள் கூறுகிறார்கள். காரணம், மதுஷ் அந்த துப்பாக்கி தொடர்பில் வழங்கி இருக்கக்கூடிய வாக்கு மூலம்தான் இப்போது இருக்கக்கூடிய பெரும் சிக்கலாக மாறியிருக்கிறது.
மதுஸ் வாக்குமூலம் வழங்கியது ஒரு புறம் இருந்தாலும் அந்த துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவின் துப்பாக்கி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. டக்ளஸ் தேவானந்தா அந்த தன்னுடைய துப்பாக்கி இழக்கப்பட்டது தொடர்பில் எந்த இடத்திலும் ஒரு முறையான முறைப்பாடோ விசாரணைக்கோ எடுத்துச் செல்லவில்லை என்பதுதான் ஒரு இங்கு இருக்கக்கூடிய பெரும் சந்தேகமாக மாறி இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் இதில் இருக்கின்றது. இப்போது டக்ளஸ் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மிக நெருக்கமான கொழும்பு தகவல், உங்களுக்கு ஒரு விடயம் ஞாபகம் இருக்கும். கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் வடக்கில் ஒரு முக்கியமான கைது இடம்பெறும் என்று நாம் கூறியிருந்தோம். வடக்கில் முக்கியமான ஒரு கைது இடம்பெறும் என்று 2 முறை இதே தளத்தில் கூறியிருந்தோம். அப்போது பலரும் கேட்டிருந்தீர்கள் யார் அந்த கைது என்று. பல பேர்களை நீங்கள் அடுக்கியிருந்தீர்கள். நான் அந்த இடத்திலே மௌனமாக கடந்து செல்ல முற்பட்டோம். காரணம், விசாரணை அதிகாரிகள் வழங்குகின்ற தகவல்கள் அல்லது அவர்கள் மூலம் பெறப்படுகின்ற தகவல்களை முழுமையாக ஒப்புவிக்கின்ற போது நீங்களும் அதனை திருப்தி அடைவீர்கள். அந்த அடிப்படையில் இப்போது அவை முழுமையாக ஒப்புவிக்கப்பட்டிருக்கின்றது. 2 மாதங்களுக்கு முன்னர் நாம் இதே தளத்தில் வடக்கில் ஒரு மிக பெரும் கைது தயாராகிறது என்று கூறியது உங்களுக்கு புரிந்திருக்கும். அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது கருணா விடயங்களிலும் சில விடயங்களை தீவிரமாக கலந்தாலோசிப்பதாக கூறப்படுகிறது. தீவிரமாக விசாரணை வலயத்துக்குள் எடுத்துக்கொள்ள பட இருப்பதாக கூறப்படுகிறது. வடக்கு கிழக்கு மாகாண சபை வருகின்ற வருடம் சாத்தியமா அசாத்தியமா என்று தெரியாது. அதற்கு இன்னும் பல தகவல்கள் இருக்கின்றன. அதுக்கு வருவதற்கு ஒரு சில நாட்கள் தாருங்கள். ஆனாலும் கூட மாகாண சபை தேர்தல் இடம்பெறுகின்ற போது இந்த வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் யார் யார் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளையும் யார் யார் மீது கடுமையான அதிருப்தியிலும் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் அந்த மக்கள் விரும்பிய இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவதில் இந்த அரசு சட்ட ரீதியாக சில விடயங்களை அணுகி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்க கூறினார், குற்றம் செய்தது பிள்ளையான் என்றாலும் கூட கைது என்பது சட்ட ரீதியாக இடம்பெறும் என்று, சட்ட ரீதியாக இடம்பெறும் என்று தொடர்ச்சியாக NPP அல்லது JVP அரசு வலியுறுத்தி வருகிறது. அப்படியாயின் பொதுமக்களுடைய கூற்றுக்கள் அல்லது பொதுமக்களுடைய சாட்சியங்கள் அடிப்படையில் தான் இந்த கைதுகள் நகர்ந்து செல்ல போகின்றன. அதிலும் இன்னும் ஒரு விசேஷம் இருக்கின்றது. கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்க ஆணைக்குழு முன்னிலையில் வாக்குமூலம் அளித்த பலருடைய வாக்குமூல தரவுகளும் தட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் வழங்கிய முறைப்பாடுகள் தட்டப்படுகின்றன. ஒருவேளை மாகாண சபை தேர்தல் வருகின்ற வருடம் பிற்பகுதியில் அல்லது 2027ஆம் ஆண்டு இடம்பெறுவதற்கு சாத்தியம் இருப்பதாக கூறப்படுகிறது. அப்போது துணை ஆயுத குழுக்கள் அல்லது ஆயுத குழுக்கள் என்று கூறிய யாரும் நடமாடுவதற்கு வாய்ப்பில்லை என்று இன்னும் ஒரு தகவல் இருக்கின்றது. இன்னும் ஒரு மேலதிகமான தகவல் கொழும்பில் இருந்து கிடைக்கப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்சவின் தரப்புக்கள் 2026ஆம் ஆண்டில் ஒரு உத்வேகமான ஒரு மிகைப்படுத்தப்பட்ட அரசியலை கொழும்பிலே முன்னெடுப்பதற்கு முயற்சி செய்வதாகவும், அவர்கள் காலங்களிலே அவர்கள் யார் யார் மீது என்னென்ன வகையான நடவடிக்கைகளை எடுத்தார்கள் என்ற தகவல் திரட்டுக்களை எடுத்து அவர்கள் மீதும் அடுத்த விசாரணை பாய்ச்சுவதற்கு தயாராவதாக கூறப்படுகிறது. அதில் குறிப்பாக லலித் குகன் கடத்தல் விவகாரத்தில் கோட்டாபாய ராஜபக்ச இன்று வரைக்கும் அவர் செய்து வருகின்ற விவகாரங்களும் அவர் யாழ்ப்பாணம் செல்ல முடியாது என்று தொடர்ச்சியாக கூறி வருகிறார். லலித் குகன் கடத்தல் எவ்வாறு இடம்பெற்றது, யாரை வைத்து இடம்பெற்றது, யாரை அதற்காக கோட்டாபாய ராஜபக்ச பயன்படுத்தினார் என்கின்ற தகவல் வரைக்கும் பெறப்பட்டிருக்கின்றது. அவர் இப்போது மஹிந்த ராஜபக்ச அணியின் ஒரு முக்கிய பொறுப்பில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் கடந்த காலங்களில் கடத்தல் காணாமலாக்குதல் செய்த அத்தனை பேரும் இப்போது தண்டனை அனுபவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இவ்வாறாக பார்க்கின்ற போது இப்போது விசாரணைகள் சூடுபிடிக்க மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றன. சாணி அபேசேகர தனிப்படை அமைத்து இந்த விவகாரங்களை கையாளப் போகிறார். tamil ஆயுத குழுக்கள், குறிப்பாக TMPP, EPDP போன்ற கட்சிகளோடு இருந்தவர்களுடைய விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. கருணாவோடு நெருக்கமாக பயணித்தவர்கள், விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா பிளவுபட்ட போது விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கைமாறப்பட்ட ஆயுதங்கள், மட்டக்களப்பில் அதிகளவான ஆயுதங்கள் பல பிரதேசங்கள், குறிப்பாக முஸ்லிம் பிரதேசங்களில் கூட விற்பனை செய்யப்பட்டதாக சில போராளிகள் தங்களுடைய வாக்குமூலங்களை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த காணொலிகள் பெறப்பட்டிருக்கின்றன. கருணா பிரிந்து சென்ற போது எவ்வகையான ஆயுதங்களை எடுத்துச் சென்றார் அல்லது கருணா பிரிவின் போது இடம்பெற்ற சம்பவங்களும் இப்போது தோண்டப்படுகின்றன. ஒட்டுமொத்தத்தில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்படுகின்றன. டக்ளஸ் பிள்ளையான் கைதின் பின்னணியில் அடுத்த கைது கருணாவை நோக்கி இடம்பெறுமா என்கின்ற கேள்வியும் எழுப்பப்படுகின்றன. காரணம், இப்போது அங்கு இடம்பெற்றிருக்கின்ற அல்லது கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்றச் செயல்கள் தொடர்பிலான பல விடயங்களில் குறித்த பாதுகாப்பு அதிகாரிகள் அல்லது பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட பல துப்பாக்கிகள் பயன்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் தான் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விசாரணைகளும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் அனுர அரசு தீவிரப்படுத்தி இருக்கின்றது. பேரிடர் இடம்பெற்றதால் நீங்கள் சில விடயங்கள் தொய்வு நிலை அடைந்து விட்டதாக எண்ணியிருந்தீர்கள். நாங்களும் அந்த காலப்பகுதியில் இதனை கதைப்பதை தவிர்த்திருந்தோம். காரணம், இந்த விடயங்கள் அன்றைய காலப்பகுதியில் சூழ்நிலை கருதி தவிர்க்கப்பட்டன. ஆனால் பேரிடர் இடம்பெற்ற போதும் கூட இந்த கட்டமைப்புகள் முன்னகர்ந்து கொண்டுதான் இருந்தன. இனி வரப்போகின்ற நாட்களில் குறிப்பாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரும் அரச புலனாய்வு பிரிவினர், அதே போன்று இராணுவ புலனாய்வு பிரிவினர் இணைந்த கட்டமைப்பிலிருந்து ஒரு புதிய கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டுத்தான் இந்த விடயங்கள் கையாளப்படுகின்றன. துணை ஆயுத குழுக்களோடு தொடர்பாக இருந்த அல்லது துணை இராணுவ குழுக்களை கடந்த காலங்களிலே வழிநடத்திய முன்னாள் ஓய்வு நிலை புலனாய்வு அதிகாரிகள் தான் இப்போதைய இந்த கைதின் பின்னணியில் செயற்பாட்டில் அவர்கள்தான் முக்கிய தகவல் வழங்குனர்களாகவும் சில ஆதாரங்களையும் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த குற்றச்செயல்களோடு தொடர்பட்ட யாராக இருந்தாலும் உடனடியாக அரசு தரப்போடு தொடர்புகளை ஏற்படுத்துமாறு அரசு தரப்பின் சார்பில் இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் கூறுகிறார்கள். அவ்வாறு அவர்கள் தானாக வந்து சரணடைகின்ற பட்சத்தில் ஒரு விதமான நடைமுறையும், கைது செய்யப்படுவார்களாக இருந்தால் அவர்கள் அனைவருக்கும் ஒரு பெரும் தண்டனையும் வழங்கப்படுவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு விடயம், மிக விரைவில் அடுத்தடுத்த கைதுகளும் அடுத்தடுத்த திடுக்கிடும் தகவல்களும் காத்திருக்கின்றன என்று கூறி, இந்த கைதுகள் என்பது மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஒரு பெரும் அரசியல் ரீதியான ஒரு குடைச்சலை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தென்னிலங்கையில் பேசப்படுகின்றன என்று கூறி, இனி வெகு விரைவில் இன்னும் பல தகவல்களோடு தொடர்ச்சியாக உங்களை சந்திக்கலாம் என்று செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.